ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. அப்புறம் இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயங்க. இதை பார்த்தீங்களா, என்னன்னு தெரியுதா? மழை காலம் ஆரம்பிச்சிட்டாலே வீட்டில் ஒரே கொசு கடி தொல்லையாக இருக்குது இல்லையா? ஒருத்தவங்க வீட்டில் குட் நைட்டு அந்த மிஷின் மாட்டுவாங்க, ஒரு சில வீட்டில் காயில் பொருத்துவாங்க, ஒரு சில பேர் ஸ்ப்ரே பண்ணுவாங்க, அப்புறம் இந்த ஓடோமோஸ் அந்த மாதிரி க்ரீம்லாம் யூஸ் பண்ணுவாங்க, அப்படி தானே? ஆனால் இதில் யூஸ் பண்ணுறப்போ அதில் வந்து அதோடய யூசஸ், அதை எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி அதை கையாளணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. இப்போது இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பேம்ப்ளெட் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இதில் நீங்கள் எத்தனை பேர் இந்த பேம்ப்ளெட்டை நீங்கள் வாசிச்சிருக்கீங்கன்னு தெரில. நானுமே வாசிக்கலை, இப்போ தான் எடுக்கிறேன். எல்லாருமே கொடுத்துருப்பாங்க. எல்லா க இப்போது நிறைய கம்பெனிஸ் இருக்குது, குட் நைட், மார்ட்டின், அந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ் இருக்குது இல்லையா? எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி ஒரு சின்ன பேப்பர் கொடுத்துருப்பாங்க, பார்த்துக்கோங்க. அதாவது இது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வாசிக்க டைம் இருக்காதுல்ல, அதனால் என்ன பண்ணுங்கள், அந்த வீடியோ போட்டு விட்டு உங்கள் பாட்டு வேலையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் சொல்கிறது உங்கள் காதில் விழுந்துடும். ஓகேவா? நான் உங்களுக்கு இப்போ இதில் என்ன போட்டிருக்காங்கன்னு வாசிக்கிறேன். தெரியுதா? ஏதாவது தெரியுதா? ஒன்றுமே தெரியலையா? எனக்கும் ஒன்றும் தெரில. சும்மாவே கண்ணு தெரிய மாட்டேங்குது. எவ்வளோ மக்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இவ்வளோ பெரிய பேப்பரில் அவ்வளோ காசு செலவு பண்ணி எவ்வளோ பெரிய பேப்பரில் சூப்பராக பிரிண்ட் அடித்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சரி, முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப கண்ணில் ப்ராப்ளம் இருக்கிறவங்க பூத கண்ணாடி யூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா? இப்போ நான் உங்களுக்கு எதை வாசித்து காமிக்க போகிறேன். ஃபஸ்ட் இதில் என்னெல்லாம் இருக்குன்னு போட்டிருக்காங்க, அது நம்மளுக்கு தேவையில்லை. எப்படி யூஸ் பண்ண போட்டிருக்காங்க பாருங்கள். நடுமுனைகளை ஐயோ இரண்டு கைகளில் கட்டை விரல் மற்றும் ஆட்காட்டி விரல்களால் எதிர் எதிராக அழுத்தினா ரெண்டு சுருள்லேருந்து பிரிஞ்சு வந்துடும். அதை பிச்சு எடுப்போம்ல, அதான் பெரிய விஷயம். நிறைய இதை உடச்சி நான்லாம் டேமேஜ் பண்ணியிருக்கிறேன். அது கொடுத்துருக்காங்க. அப்புறம் உலோக முனை மேலே வந்து அந்த உல கம்பி கொடுத்துருப்பாங்களே, அது இதில் லாக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தீக்குச்சி வச்சு பற்ற வைக்கணுமா. அம்மா கன்யா எச்சரிக்கை, இந்த தயாரிப்பு வந்து பறவைகள், மீன், தேனீக்கள் போன்றவற்றிற்கு நச்சுத்தன்மை உள்ளதால் பின்வரும் எச்சரிக்கை முறைகளை கவனமாக படிக்கவும். லேபிள் மற்றும் கையேட்டில் சொல்லப்பட்டிருப்பதை தவிர வேறு எதற்கும் பயன்படுத்தக்கூடாது. அதாவது இங்கே கொசுக்கு மட்டும்தான் இது யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதன் கொள்கைகளை அழித்து விடவும். இந்த தயாரிப்பு மீன், நீர்வாழ் உயிரினங்கள், நீர்வாழ் தாவரங்களுக்கு நச்சுத்தன்மை உள்ளது. எனவே நீர்நிலைகளுக்கு அருகில் பயன்படுத்துவதை தவிர்க்கவும். முன்னெச்சரிக்கைகள்: குழந்தைகளுக்கு எட்டாமல் வைக்கவும். இந்த பேக்கேஜுகளை தீ, உணவுப் பொருட்கள், குழந்தைகள், வளர்ப்பு பிராணிகளிடமிருந்து விலக்கி குளிர்ச்சியான மற்றும் உலர்வான இடத்தில் வைக்கணுமா. இத்தயாரிப்பை பயன்படுத்தும் முன்பும் பயன்படுத்தும் போதும் உணவுப் பொருட்களை மூடி வைக்கவும்.
ஏன்னா அதில் கொசு செத்து விழுந்துரும்ல, அதுக்காக சொல்கிறாங்க. ஓகேவா? அப்புறம் வந்து சப்போஸ் யாராவது இதை விழுங்கிட்டாங்க அப்படின்னா வாந்தி வாந்தியே வாந்தி வர வைக்கக்கூடாதான். சில பேர் வந்து வாந்தி எடு வாந்தி எடுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த தப்பை மட்டும் பண்ணிடக்கூடாது அப்படின்னு போட்டிருக்காங்க. வாந்தி விழுங்கினால் வாந்தியை உண்டாக்காதீர்கள் அப்படின்னா வாய் வழியாக எதையும் கொடுக்கவும் கூடாது, கண்டதையும் கரைச்சும் ஊற்றக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஆடை மற்றும் தோல் அப்புறம் அந்த மாதிரி இடத்துல மாசுபட்டிருந்தால் துணிகளை அகற்றி அசுத்தமான தோலை ஈரா நிறைய சோப்பு போட்டு கழுவணுமா. ம் பாருங்களேன். அப்போ கையில் நம்ம எடுத்தோன்னா அதை யூஸ் பண்ணிட்டு நல்லா கையை நல்லா வாஷ் பண்ணிடணும். அதையும் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கண்களில் இருந்துச்சுன்னா, சப்போஸ் கண்ணில் பட்டுட்டு அந்த காயில் வந்து தூளாவோ எப்படியோ கண்ணில் பட்டுடுச்சுன்னா அதுக்கு என்ன பண்ணணும்னு போட்டிருக்காங்க. பத்து முதல் பதினைந்து நிமிஷத்துக்கு நிறைய உப்பு உப்பு தண்ணீரை உப்பு அப்புறம் சுத்தமான தண்ணீரை தெளித்து கழுவிக்கிட்டே இருக்கணுமா. அதாவது கண் கழுவிக்கிட்டே இருக்கணும். பதினஞ்சு நிமிஷத்துக்கு கழுவிட்டே இருக்கணும். பைப்பை திறந்து விட்டு உட்காந்துருங்க, சரியா? பைப்பை திறந்துட்டு கண்ணை அப்படியே காட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்ணில் உள்ள அந்த பாய்சன் எல்லாம் போயிடும். ஓகேவா? அதுக்கப்புறம் என்ன போடுவாங்க தெரியுமா? சப்போஸ் இதை நிறைய பேருக்கு ஆஸ்துமா இருக்கிறவங்களுக்கு இந்த ஸ்மெல்லாம் ஒத்துக்காது இல்லையா, அவங்களுக்கு போட்டிருக்கிறாங்க பாருங்கள். இதை சப்போஸ் இது சுவாசித்திருந்தால் நோயாளியை காற்றோட்டமான இடத்திற்கு கொண்டு வரும். அதாவது உள்ளேருந்து ரூம்லேருந்து வெளியே கொண்டு போயிடணும். வீட்டுக்குள்ளேருந்து கொண்டு ரோட்டில் நிப்பாட்டிருங்க, இல்லை மொட்டை மாடிக்கு கொண்டு போய் நிப்பாட்டிருங்க. அப்புறம் விஷத்தின் அறிகுறிகள் அதிகப்படியாக இருந்துச்சுன்னா, அதாவது அவங்க வந்து அவங்களோட ரியாக்ஷனே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் அவங்க எப்படி இருக்காங்கன்ட்டு. அதிகப்படியாக இருந்துச்சுன்னா உமிழ்நீர், நாசி சுரப்பு, வயிறு சுவாசம், வயிற்றுப்போக்கு, அட்டாக்சியா, வலிப்பு போன்றவை வருமா. பார்த்துக்கோங்க. ஆஸ்துமா இருக்கிறவங்களுக்கு அப்போ நம்ம இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. ஆஸ்துமா கிடையாது, பொதுவாக ஹார்ட் பேஷண்ட் இருக்கவங்களுக்கு, லங்ஸில் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்குலாம் இதெல்லாம் கொஞ்சம் கூட இந்த ஸ்மெல் அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஸோ அவங்களாம் ரொம்பவே கவனமாக இருந்துக்கணும். குறிப்பிட்ட நச்சு முறிவு எதுவும் இல்லை. பார்த்தீங்களா? அதுக்கு நச்சு முறிவுலாம் கிடையாதான் பார்த்துக்கோங்க. அறிகுறிகளுக்கு ஏற்ப சிகிச்சை அளிக்கும். என்ன அறிகுறி இருக்கோ அதுக்கு சிகிச்சை அளிக்கணும். வலிப்பு வந்தால் கையில் இரும்ப கொடுங்கிறாங்க போல இருக்குது. ஆக்சிஜன் தேவைப்படுதுன்னா ஆஸ்பத்திரி கொண்டு போய் ஆக்சிஜன் மாஸ்க் மாட்டிக்கோங்க, அவ்வளோதான். மற்றபடி அவங்க அதுக்கான எதுவும் கொடுக்கல. அப்புறம் கொள்கலனை அப்புறப்படுத்துதல். அதாவது கொள்கலனை இது இந்த டப்பான்னு நினைக்கிறேன் நான். இந்த டப்பா வச்சுருக்காங்கல்ல, அந்த சுருளில் இருக்கிற பாக்ஸ், அதை என்ன பண்ணணும்னு போட்டிருக்காங்க. சுற்றுச்சூழல் மற்றும் நீர் மாசுபாட்டை தடுக்கும் வகையில் பேக்கேஜுகள் அல்லது உபரி பொருட்கள் மற்றும் சலவைகளை பாதுகாப்பான முறையில் அப்புறப்படுத்துவது உற்பத்தியாளர்கள், பூச்சிக்கொல்லிகளை உருவாக்குபவர்கள் மற்றும் இயக்குபவர்களின் கடமையாகும். உண்மைதான், எங்கள் கடமை தான். பயன்படுத்தப்பட்ட பேக்கேஜுகளை மீண்டும் பயன்படுத்துவதை தடுக்க அவற்றை வெளியே விடக்கூடாதாம். அதாவது சப்போஸ் இந்த டப்பா தூக்கி நம்ம வெளியே போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், யாராவது ஏதாவது பொருள் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன்னு தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அதை சொல்லியிருக்காங்க. இன்னொன்று பாக்ஸ் தானே சொல்லி பசங்கிட்டையும் விளையாட கொடுக்கக்கூடாது. அதே எனக்கு கவனத்தில் வச்சுக்கோங்க, ஓகேவா? பேக்கேஜுகளை உடைக்கப்பட்டு வசிப்பிடத்திலிருந்து விலக்கி தனி இடத்தில் புதைக்கப்பட வேண்டும். ஓகே, சுருள்லாம் முடிஞ்சிச்சுன்னா இது வந்து காலி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ என்ன பண்ணணும்? உங்கள் வீட்டுக்கு பின்னால் தோட்டத்தில் போய் நல்லா குழி தோண்டி இதை அடக்கம் பண்ணிடுங்க, ஓகேவா? அப்படி தான் இதில் போட்டிருக்குறாங்க, நான் சொல்லலை, இதில் போட்டிருக்குறாங்க. பூச்சிக்கொல்லி உள்ள பேக்குகளை இதர பொருட்களை வைக்கும் அறை அல்லது வளாகத்திலிருந்து விலக்கி தனி அறையில் வைக்க வேண்டும். இதுக்குன்னு தனியாக ஒரு ரூம் கட்டி அந்த ரூம்லேயே யூஸ் பண்ணுங்கள், ஓகேவா? அப்புறம் கண்ணே தெரியாம எனக்கு, ஐயோ கண் வலிக்குதே. விலகி தனி அறையில் வைக்க வேண்டும். அல்லது பூச்சிக்கொல்லிகளின் அளவு மற்றும் தன்மையை பொறுத்து தனி அலமாரிகளில் பூட்டி வைக்க வேண்டும். விட்டால் பேங்க் லாக்கர்லேயே கொண்டு வைக்க சொல்லுவாங்க போல இருக்குது. சரி, பசங்களுக்கு கை கெட்டாத உயரத்தில் வச்சு அதை லாக் பண்ணி அந்த மாதிரி யூஸ் பண்ணிடுங்க. அது பக்கத்தில் வேறு எதுமான சாப்பிட்ற ஐட்டங்களோ இல்லை கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற திங்ஸோ எதுவும் அந்த இடத்துல இருக்கக்கூடாது. அப்படி இல்லாமல் பார்த்துக்கோங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் பூச்சிக்கொல்லியை வளாகம், பூச்சிக்கொல்லியோட வளாகம் வந்து ஆ சேமித்து வைப்பதற்கான அறை அல்லது ஐயோ வளாகம் நன்கு கட்டப்பட்டிருக்க வேண்டும். நல்ல வெளிச்சம், காற்றோட்டம் மற்றும் நீராவியால் மாசுபடுவதை தவிர்க்க போதுமான பரமான அளவில் இருக்க வேண்டும். அதாவது நீராவியா மேக்ஸிமம் கிச்சனில் யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான் எனக்கு புரிஞ்சிச்சு. இதுக்கு மேலே வேறு எதுவும் போடல. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ்லேயே அந்த அளவுக்கு பாய்சன் இருக்குமோ, அதனால தான் அந்த பாக்ஸை திரும்ப யூஸ் பண்ணாமல் குழி தோண்டி அடக்கம் பண்ண சொல்லிட்டாங்க. இல்லை நீங்கள் அதை தீ வச்சு கூட கொளுத்திடலாம், அது எனக்கு தெரிஞ்சு பெட்ரு. நீங்கள் புதைச்சி வச்சிங்கன்னா அது அது எவ்வளோ சீக்கிரம் மக்குமோ நம்மளுக்கு எப்படி தெரியும்? ஏன்னா சாதாரண பேப்பராக உள்ள மேலே பிளாஸ்டிக்லாம் போட்டிருக்காங்க. இன்னும் நீங்கள் வெளியே போடுறதுனால இப்போல்லாம் ஆடு மாடுங்க புல் திங்கிறதோட பேப்பர் தான் நிறையா திங்குது, பேப்பர் அட்டைப்படி தான் நிறையா திங்குது. அதுங்க வாயில மாட்டுச்சுன்னா அதுவும் பாவம் இல்லையா? இப்போ பசங்களும் நாலு பேர் விளையாடுறதுக்குன்னு சொல்லி அதை எடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிடணும், ஓகேவா? அதுக்காக இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு நான் ஸ்கூல் படிக்கும்போது எங்கள் டீச்சர் சொல்லியிருக்காங்க, ஒரு கொசுவர்த்தி சுருள் வந்து பத்து சிகரெட்டுக்கு சமம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ஒரு கொசுவர்த்தி நம்ம கொளுத்தி வைக்கிறோன்னா அந்த வீட்டில் எல்லாருமே பத்து சிகரெட் குடிக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான சமம் சமங்கிற மாதிரி எங்கள் டீச்சர் சொன்ன ஞாபகம் எனக்கு இருக்குது. அதுக்காக என்ன பண்ண முடியுங்க, கொசு கடிக்குதே, கொசுவர்த்தி கொளுத்தலைன்னா தூக்கம் வராதே, கொசு பின்னு பின்னு பின்னி எடுத்துருதே. அதுவும் ஆடு மாடு இருக்கிற வீட்டிலலாம் நிறையவே கொசு தொல்லைகள் இருக்கும். அப்புறம் சுற்றி இந்த கலீஜான தண்ணிலாம் இருக்குல்ல, சாக்கடை அந்த மாதிரி ஓடுற இடத்துலலாம் சொல்லவே வேண்டாம். அதுதான் கொசுக்களின் ஃபேக்ட்ரியே. இன்னொன்று, வீட்டில் எங்கேயாவது தண்ணி தேங்கி இருந்துச்சுன்னா அந்த இடத்துல உடனே மூணு நாள்லேயே கொசு வந்துடுது. அந்த மாதிரி தான் இந்த மழை டைம்லலாம் அந்த மாதிரி ஹெவியாக இருக்கும். ஸோ இந்த டைம் நம்ம குட் நைட் யூஸ் பண்ணி தான் ஆகணும். குட் நைட்டோ மார்டினோ எதுனாலும் சரி, இந்த மாதிரி சுருள் எதனாலும் யூஸ் பண்ணுறோம் இல்லையா. ஒன்று ஒன்று சொல்கிறேன், நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ஜன்னல் கதவெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுறாங்க. தயவு செஞ்சு அந்த அந்த தப்பை பண்ணாதீங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு என்றைக்குமே யூஸ் பண்ணக்கூடாது. இன்னொன்று, நீங்கள் மார்டின் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜன்னல் கதவெல்லாம் ஓப்பனில் தான் இருக்கணும். சீரியஸ்லி ஓப்பனில் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு ஓப்பனில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஜன்னல் கதவை க்ளோஸ் பண்ணிங்கன்னா உள்ளே கொசு இருக்காது. ஏன்னா அந்த ஸ்மெல்லுக்கே அந்த கொசு வந்து வராது. ஓகேவா, வராது. அப்புறம் க்ளோஸ் பண்ணிட்டு நீங்கள் ம நீங்கள் மிஷின் யூஸ் பண்ணிக்கலாம், மிஷினை ஆஃப் பண்ணிக்கலாம். அப்போ உங்களுக்கு கொசு கடி இருக்காது. நிறைய பேர் நைட்டு போட்டு விட்டுட்டு காலையில் வரைக்கும் அப்படியே தூங்குவாங்க. இப்போ இதில் குழந்தைங்களுக்கு வேறு ஸ்பெஷலாக வந்து மாட்டி வச்சுருக்காங்க இந்த மிஷினெல்லாம். அதெல்லாம் ரொம்ப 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 தப்பு. அதெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க, ரொம்ப கேடு. கொசுவர்த்தி சுருளுமே அப்படி தான். நீங்கள் நைட்டு தூங்கும்போது கொளுத்தி வைக்காதீங்க. சாயங்காலம் நாலு மணிக்கு கொளுத்தினாலும் அப்படி தான், நாலு மணிக்கு கொளுத்தி வச்சுருவேன். நாலு மணிக்கு கொளுத்தி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, கொளுத்தி வைக்கும்போது ஜன்னல் கதவெல்லாம் மேக்ஸிமம் ஓப்பனில் இருக்கும். அதுவும் ஒரு நாலஞ்சு ரூமுக்கே அந்த ஸ்மெல் அந்தளவுக்கு போகும். ஒரு நாலு மணிக்கு கொளுத்தி வச்சிங்கன்னா நீங்கள் தூங்குறதுக்குள்ளேயே அது ஆஃப் ஆயிரும். அந்த டைம் நம்ம ஜன்னல் கதவெல்லாம் க்ளோஸ் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு அந்த நெடி அந்தளவுக்கு இருக்காது, கொசு தொல்லையும் அந்தளவுக்கு இருக்காது. அதனால் இப்படி யூஸ் பண்ணுங்கள். வீட்டில் குழந்தைங்க பெரியவங்க எல்லாம் இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப கேடு. அப்போ நேச்சுரலாக ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிங்கன்னா, எங்கள் ஊரில் என்ன பண்ணுவோம்னா, நல்லா தணல் போட்டு வேப்பிலை இருக்குல்ல, வேப்பிலை போட்டு புகைச்சி போடுவோம். கொசு அப்படி சாகும். அது சில பேருக்கு அந்த புகை கூட ஒத்துக்காது. நிறைய ஆஸ்துமா பேஷண்ட்க்கு வந்து புகை புகை தொல்லை ஒத்துக்காது பார்த்தீங்களா. அதனால் அது மாதிரி யூஸ் பண்ணுறதில்ல. அவங்களுக்குலாம் இந்த மாதிரி மிஷினு இது அந்த மாதிரி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னொன்று கற்பூர எண்ணெய். கற்பூர எண்ணெயை நீங்கள் இப்போ அந்த அந்த ஓடமாக சொல்கிறாங்கல்ல, அதுக்கு பதிலாக அந்த கற்பூர எண்ணெயை நீங்கள் நல்லா ஒரு ஐம்பது எம்எல் தேங்காய் தேங்காய் எண்ணெயை சுட வச்சு அதில் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கற்பூர எண்ணெய் கற்பூரம் முடியுமோ அந்தளவுக்கு கற்பூரத்தை நொறுக்கி போட்டிங்கன்னா அது நல்லா கரைஞ்சிரும். கரைஞ்சதுக்கப்புறம் அதை லைட்டாக தொட்டு நீங்கள் அந்த மேலே அப்ளை பண்ணாலே போதும், உங்களுக்கு வந்து கொசு கடிக்காது. இன்னொன்று என்ன தெரியுமா, விக்ஸு. விக்ஸு நல்ல கையில் கொஞ்சமாக தொட்டு அந்த கைகாலெல்லாம் தேய்ச்சிட்டிங்கன்னா அந்த ஸ்மெல்லுக்கும் பக்கத்தில் கொசு வராது பார்த்துக்கோங்க. இதே நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த கொசுவர்த்தி இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அப்போ நீங்கள் இது கொளுத்த மாட்டிங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது, நான் வாங்கிட்டேன். ஸோ அதை கொளுத்தி நான் முடிச்சாகணும் இல்லையா. நான் நான் பாதுகாப்பாக என் பசங்கள் பசங்களுக்கு எந்த ஆபத்து வராத அளவுக்கு நான் யூஸ் பண்ணிப்பேன். ஸோ நீங்களும் அதே மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க.
இன்னொன்று, இந்த கம்பெனிக்கு ஒன்று சொல்லிக்கிறேன், கொடுக்குறதா குடிக்கிறேன், கொஞ்சம் பெரிய தாளாக குடிங்க கொடுங்க. சத்தியமாக கண்ணெல்லாம் ரொம்ப வலிக்குங்க, உத்து உத்து பார்த்து படிக்க வேண்டியதாக இருக்குது. பாருங்க, ஒன்றுமே புரியல. ஜூம் பண்ணி பார்த்தா கூட ஒன்றும் புரிய மாட்டேங்குங்க, அந்த அளவுக்கு இருக்குங்க பேப்பர். இவ்வளோ பொடி எழுத்தாக கொடுக்குறீங்க. சரி, ஓகே, இன்றைக்கி இதை வாசிக்கணும்னு நினச்சேன், வாசிச்சிட்டேன். இன்றைக்கான கண்டென்ட்டும் முடிஞ்சு போச்சு. நாளைக்கு இன்னொரு டாப்பிக்கில் மீட் பண்ணலாம். பாய் பாய்.